Welcome to Sindhu Samayal.
நம்ம இன்னைக்கு பண்ண போகிறது சாஃப்டான கிறிஸ்மஸ் கேக். தேவையான பொருட்கள்: ஒரு கப் ரவை, முக்கால் கப் சீனி, வெனிலா எசன்ஸ், கால் கப் கோதுமை மாவு, ஒரு கப் பால், காய்ச்சி ஆற வச்ச பால், ஒரு கால் cup refined oil, baking soda கால் ஸ்பூன், முந்திரி பருப்பு, டூட்டி ஃப்ரூட்டி. இப்போது இந்த ரவையையும் சீனியையும் நைஸாக பவுடர் ஆக்கிட்டு வந்துடலாம். நல்லா ஃபைன் பவுடரை அரைச்சிட்டு வந்துட்டேன். இதை ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இப்போது கால் ஸ்பூன் பேக்கிங் சோடா, கால் கப் எண்ணெய் ரிஃபைண்ட் ஆயில், ஒரு கப் பால், இதெல்லாம் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்படி ஒரு அஞ்சு நிமிஷம் ஒரே பக்கமாக கிண்டிக்கிட்டே இருக்கணும். ஃபைவ் மினிட்ஸ் நல்லா கிண்டணும். ஒரு ஸ்பூன் வெனிலா எசன்ஸ் கலந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அதே டைரக்ஷனில் கிண்டிட்டு ஒரு பத்து நிமிஷம் நம்ம இதை ஊற வச்சிடலாம். இந்த மாதிரி ஒரு கேக் ட்ரே எடுத்துக்கிட்டு அதில் நெய் கொஞ்சம் சேர்த்து அது எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா அப்ளை பண்ணி விட்றணும். நம்ம இந்த சைட்லையும் நல்லா அப்ளை பண்ணிடணும். எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி கோதுமை மாவு தூவிக்கணும். நல்லா கோதுமை மாவு சைட்லையும் படுற மாதிரி அப்ளை பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ஒரு அகலமான குக்கரை எடுத்து அதை ஆன் பண்ணிவிட்டு கொஞ்சம் மண் போட்டிருக்கேன். ஒரு பத்து நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணுவோம். மண் இல்லை அப்படின்னா தூளுப்பு கூட போட்டுக்கலாம். இதில் இந்த கேக் பேட்டர் ஒரு பத்து நிமிஷம் ஊறிடுச்சு. கிண்டி பார்த்தோன்னா கொஞ்சம் கட்டியாக இருக்க மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு தண்ணியாக இருந்ததில் இப்போ பாருங்கள் கொஞ்சம் கட்டி ஆயிடுச்சு. இதில் கோதுமை மாவு ஒரு கால் கப் எடுத்து வச்சுருந்தோம்ல, அதையும் சேர்த்துக்கலாம். கட்டியே இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணணும். கோதுமை மாவு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ கொஞ்சமாக ஒரு முந்திரி பருப்பு, டூட்டி ஃப்ரூட்டி போட்டு மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். இப்போ இதை இந்த ட்ரேயில் ஊற்றிடலாம். பபுள்ஸ்லாம் ஃபார்ம் ஆகாமல் இருக்கிறதுக்காக இப்படி டேப் பண்ணிக்கணும். பத்து நிமிஷம் நல்லா ப்ரீ ஹீட் பண்ணிட்டோம். இதுக்குள்ளே இந்த கேக் ட்ரேவை மெதுவாக வைக்கணும். சென்டராக வச்சுட்டு ஒரு தட்டு போட்டு மூடிடணும். இதை ஒரு தட்டு போட்டு மூடிட்டு குக்கர் மூடியில் ரப்பர் ரிமூவ் பண்ணிவிட்டு இதை போட்டுடலாம். ஆக்சுவலாக மீடியம் ஃப்ளேமில் முப்பது நிமிஷம் நமக்கு வேகணும். ஒரு பத்து நிமிஷம் கழித்து திறந்து மேலாப்பில் கொஞ்சம் டூட்டி ஃப்ரூட்டி போட்டுக்கலாம். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ குக்கரை ஓப்பன் பண்ணி மூடியை ரிமூவ் பண்ணிவிட்டு கேக் பாதி குக் ஆகிருக்கு. இதில் நம்ம என்ன ட்ரை ஃப்ரூட்ஸோ எதுனாலும் சேர்த்துக்கலாம். பார்க்குறதுக்கு மேலே போட்டால் கொஞ்சம் அழகாக இருக்குமேன்னு நான் மேலே போடுறேன். பாதாம், பிஸ்தா என்ன இருக்கோ நம்மக்கிட்ட அதை போட்டுக்கலாம். இப்போ மறுபடியும் தட்டை போட்டு மூடிட்டு குக்கரை மூடிடுவோம். இன்னும் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் வேகட்டும். இப்போ ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் வெந்துருச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் நல்லா வெந்திருக்கா என்னன்னு. கேக் நல்லா வெந்துருச்சான்னு சொல்லி நம்ம ஒரு டூத் பிக் இல்லைன்னா ஒரு சின்ன கத்தியால் இப்படி குத்தி பார்க்கலாம். இப்படி ஒட்டாமல் வந்திருந்ததுன்னா கேக் நல்லா வெந்திருக்குன்னு அர்த்தம். அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இந்த ட்ரேயை மெதுவாக வெளியே தூக்கி வச்சிடலாம். ஒரு நிமிஷம் நல்லா ஆறட்டும். ஆறின பிறகு நம்ம எப்படி தட்டுறதுங்கிறத காமிக்கலாம். நல்லா ஆறிடுச்சு. இப்போ நல்லா இதை சுற்றி எடுத்து விட்டுட்டு அப்படியே தூக்கி இப்படி தட்டிடணும். ரெண்டு தட்டு தட்டினோம்னா கேக்கு நம்மளுக்கு முழுசாக வந்துடும். இப்போ கட் பண்ணி காமிக்கிறேன். டேஸ்டியான கிறிஸ்மஸ் கேக் ரெடி ஆயிடுச்சு. Merry Christmas. பாருங்க எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. இதே அளவோட நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ல சொல்லுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.